வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எஸ்பி சேனலில் பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்கின்ற ஒரு அருமையான டூ பிஹெச்கே வீட்டை பற்றின விவரங்களை தான் பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம எஸ்பி சேனலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸில் இமீடியட்டாக பார்த்துக்க முடியும். இந்த வீடோட லேண்ட் சைஸ் பார்த்தோம்னா ரெண்டே முக்கால் சென்ட் வருதுங்க. ஒரு காம்பேக்டான போர்ட்டிகோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் பார்த்துட்டோம்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு எட்நூற்றம்பது சதுரடியில் டூ பிஹெச்கே வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. தெற்கு பார்த்த வீட்டு மனையில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. ஹால் டைமென்ஷன் பார்த்துட்டிங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற டைமென்ஷனில் கட்டி கொடுத்துருக்காங்க. டபுள் கலர் காம்பினேஷனில் வால் பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடு கோவை கண்ணம்பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. கிச்சன் சைஸ் பார்த்தோம்னா எட்டுக்கு பத்துங்கிற ஒரு காம்பேக்டான கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்துட்டோம்னா நாற்பத்தெட்டு லட்சம் சொல்கிறாங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிளுங்க. ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ஒரு சின்ன பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துட்டோம்னா பத்துக்கு பதினாறுங்கிற மாஸ்டர் பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு காம்பேக்டான டூ பிஹெச்கே ஹவுஸ் தான் பார்த்துருக்கோங்க. ரெடி டு மூவ் கண்டிஷன் இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ரெசிடென்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இந்த ஹால்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பூஜா செல்ஃப் அமைச்சு கொடுத்துருக்காங்க கிழக்கு பார்த்த மாதிரிங்க. இந்த ஹால் அப்ரோச்லேருந்து இன்னொரு ஒரு சின்ன பெட்ரூமுக்கு வந்துடுறாங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் பார்த்துட்டிங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடுதுங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். மேலும் இந்த வீட்டை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு சைட்டு விசிட்டுக்கு மேலே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். இந்த ப்ராப்பர்ட்டியில் போர்வெல் அவைலபிலிட்டி இருக்குங்க. நல்ல தண்ணி இந்த ஏரியாவில் இருக்குதுங்க. Outer பாத்ரூமும் இருக்குதுங்க. போர்ட்டிகோ நல்லா ஸ்பேசியஸாக இருக்குதுங்க. Outer bathroom ஸ்டெப்ஸு கீழே வந்துடுதுங்க. ஓப்பன் ஸ்பேஸும் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குதுங்க. மேலும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.